இந்த மது பிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்குத்தான் வரும். ஏன்னா இந்த வடிவேலுடைய நகைச்சுவை காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த சரியா ஆறு மணி ஆயிடுச்சு, அந்த கடப்பக்கமெல்லாம் போகலைன்னா கை காலெல்லாம் நடுங்கிறது, அதுவும் ஒரு விதமான நடுக்கம் தான். நம்ம சொல்லக்கூடியது இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகள் தளர்ந்து போய் தளர்ச்சி தன்மை ஏற்படுகிறது இல்லைங்களா, அது இது ஏன் ஏற்படுகிறது அப்படி. அன்பே சிவம் agalayam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த சில நாட்களாக நீங்க கவனிச்சிருப்பீங்க, நம்முடைய சேனல்ல ஒரு தொடர்ந்து பதிவுகள் என்பது இல்லாம கொஞ்சம் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டே வந்து பதிவுகள் வந்துட்டு இருக்கு இல்லையா. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, காரணம் நான் தாங்க. ஒன்றும் இல்லை, இப்ப நம்முடைய இந்த சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அது இல்லாம வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அகலயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்காக அன்பர்களுக்காக நம்ம ஒரு வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஏழு நாட்கள், பத்து நாட்கள், பதினாறு ஒரு தொடர் வகுப்புங்க. இந்த வகுப்புல எல்லாமே வந்து தொடர்ந்து அதுல பயணித்துக் கொண்டு இருந்ததுனால என்னால வந்து இந்த பதிவுகளுக்குன்னு தனியா நேரம் ஒதுக்கி அந்த போட முடியாம போயிடுச்சு. இனி வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து பதிவுகளை நம்ம கொடுப்பதாக இருக்கிறோங்க. இதனால முன்பு போலவே நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு அன்பும் ஆதரவும் அளிக்கும் வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இந்த சேனல்ல வரக்கூடிய விஷயங்களை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அன்பே சிவம். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம ஒரு பதிவு பண்ணலாம். என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நரம்பு தளர்ச்சி நீங்குவதற்கு என்ன செய்யலாம்? இப்ப நரம்பு தளர்ச்சின்னா என்ன முதல்ல அது தெரியணும் இல்லையா? இப்ப வயதானவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நரம்புகள்லாம் வந்து நடுக்கமாகி இருப்பது, உடல் வலுவின்றி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஷேக் ஆகிறது, சிவரிங்னு சொல்லுவோம் இல்லையா, இது மாதிரி நரம்பு தளர்ந்து போய் உடல் சோர்வாக களைப்பாக உணர்வது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பிரச்சனைகள் இருக்கு இல்லையா. நரம்பு தளர்ச்சி நோய் இது ஏன் வருது, இதை எப்படி நாம சரி செய்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. இப்போ நான் நரம்பு தளர்ச்சின்னு சொல்லும் போதே உங்களுக்கு டக்குன்னு ஒரு மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகும். யாருன்னா இந்த மது பிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்குத்தான் வரும். ஏன்னா இந்த வடிவேலுடைய நகைச்சுவை காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த சரியா ஆறு மணி ஆயிடுச்சு, அந்த கடப்பக்கமெல்லாம் போகலைன்னா கை காலெல்லாம் நடுங்கிறது, அதுவும் ஒரு விதமான நடுக்கம் தான். நம்ம சொல்லக்கூடியது இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகள் தளர்ந்து போய் தளர்ச்சி தன்மை ஏற்படுகிறது இல்லைங்களா, அது இது ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சுருக்கமான ஒரே வழி என்ன கேட்டீங்கன்னா, முதலாவது சரியா தூங்குறதே இல்லைங்க இன்னைக்கு நிறைய பேர். இப்ப நம்ம கடந்த சில பதிவுகளாவே நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வர்றதுல தூக்கத்துக்கு முன்னுரிமை கொடுத்து சொல்லிட்டு இருக்கிறத நீங்க கவனிச்சிருப்பீங்க. நம்ம பதிவுல எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, தூக்கம் என்பது ஆகாயத்தோடு சேர்ந்ததுங்க. நமக்கு ஆகாயம் என்பது முதல் பூதம், முதலாவது பூதம். இந்த பஞ்சபூதத்துல முதல் பூதம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆகாயம். அப்போ ஆகாயம் என்பது ஒரு மனிதனுக்கு சத்துக்களாக இந்த பஞ்சபூத ஆற்றல்ல வந்து ஒன்று இல்லையா, முக்கியமான ஆற்றல் கூட. அது குறைந்து கொண்டே வருகிறது என்றால் அது சார்ந்து வெளிப்படக்கூடிய முதலாவது பிரச்சனை நரம்பு தளர்வு நோய்.
இப்போ அந்த நரம்பு தளர்வுக்கு தூக்கமோ ஓய்வோ இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சதா சர்வகாலம் செல்போனையோ பார்த்துட்டு இருக்காரு, இல்லை எதையோன்னு சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறார், ஓய்வே இல்லைங்க. மனம் வந்து இப்போ என்ன சொல்றீங்க, அலைவாய்ந்து கொண்டே இருக்கிறது. நான் படுத்த மாதிரி இருக்குதுங்க, நான் முழிச்சிட்டே தான் இருப்பேங்க. சுற்றி என்னெல்லாம் சத்தம் கேட்குதோ அதையெல்லாம் நான் வந்து எனக்கு கேட்கும். யாராவது பேசிட்டு இருந்தால் எனக்கு கேட்கும், டிவி ஓடிட்டு இருக்கிற சத்தம் எனக்கு கேட்கும், ஒரு கொசு கடிப்பது கூட என்னால் உணர முடிகிறது. அதாவது நல்ல தூக்கத்துல எதுவுமே தெரியாது இல்லையா? அப்படி தூங்காமல் போவது என்பது முதலாவது காரணங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுவது. பயங்கரமா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லைங்களா? எமோஷன்ஸ் பேர் வழி அந்த எந்த ஒண்ணுமே அதை சாதாரணமா அமைதியா கூலா ஹேண்டில் பண்றதுக்கு அவங்களுக்கு தெரியாது. மிஸ்டர் கூல் அப்படின்னு எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு எமோஷன்ஸ் பேர் வழி கற்பட பட படபடன்னு இருப்பாங்க. ஒரு மெதுவா சொல்லக்கூடிய விஷயத்தை கூட பார்த்தீங்கன்னா பரபரப்பா பரபரப்பா பேசிட்டு அவங்களுக்கு பழக்கமா இருக்கும். அதிகமான உணர்ச்சி வசப்படுவது என்பது பாருங்க, உணர்ச்சிகளை வந்து மேலாண்மை செய்வது என்பது ஒரு பெரிய கலைங்க. எல்லா விஷயங்களும் எல்லா இதுலையும் கோபம், மகிழ்ச்சி, துக்கம், கவலை, விரக்தி, வெறுப்பு, இது மாதிரி எல்லாவற்றிலும் இதை கையாள்வது என்பது ஒரு பெரிய கவலை கலை. இந்த இதுல வந்து ஆட்பட்டு கொண்டு ஓவர் எக்ஸ்பிரஷன் பண்றாங்க இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி உண்டாகும். அதுக்கப்புறம் போதை வஸ்துக்கள் இருக்குது இல்லைங்களா, இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைகளை நிறைய இடங்களெல்லாம் கிடைக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய போதை வஸ்துக்கள், லாகிரி வஸ்துக்கள், டீ காஃபி உட்படங்க, இதெல்லாம் அதிகம் யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கும் நரம்பு தளர்வு ஒன்று. நம்ம ஏற்கனவே சொன்னோம் பாருங்க, மது பிரியர்களுக்கு மட்டும் இல்லை நரம்பு தளர்ச்சிங்கிறது, போதை வஸ்துக்களும் லாகிரி வஸ்துக்களும் அதிகம் பயன்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களுக்கும் இதே பிரச்சனை வந்து உண்டாக்கும். அப்போ அளவுக்கு அதிகமான போதை வஸ்துக்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடியதுன்னு அதை முதல்ல நிறுத்தணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து மாத்திரைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வது. இப்போ எல்லாருமே ஒரு பரிந்துரைக்காக, ஒரு நோயின் தன்மைக்காக வந்து இந்தந்த மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பரிந்துரையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சில மருந்துகள் வந்து பக்க விளைவுகள் உள்ளதான், சிலது என்ன பல மருந்துகளே பக்க விளைவுகள் உள்ளதான். இது அதிகமான டோசேஜா மாறும்போது நரம்பு தளர்ச்சியில வந்து உண்டாக்கக்கூடியதுங்க. சரிங்க, இது மாதிரி பல காரணங்கள் இருக்குங்க. இப்ப நான் சொன்னதெல்லாம் சரி பண்ணக்கூடியதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஈஸியா சரி பண்றதுதானே. இப்போ தூக்கமின்மை சொல்லியிருப்பேன், நல்லா தூங்குனா ஆழ்ந்த தூக்கம், நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிறது, இதுல எல்லாம் வந்து சரி பண்ண முடியும். அதிகமான உணர்ச்சி வசப்படுறது அதையும் கண்டிப்பா சரி பண்ணக்கூடியதான். நம்ம கையில தான் இருக்கலாம், நம்மளால முடியாது என்ன இருக்கு, முடியும் ஆச்சுங்களா. அதற்கு அடுத்தது என்ன சொல்லியிருப்போம், இப்போ இந்த லாகிரி வஸ்துக்கள், டீ காஃபி இது மாதிரியான வஸ்துக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அளவோடு வைத்துக் கொள்ளுங்க. டீயோ காஃபியோ வந்து தவிர்ப்பது நல்லது, இல்லை முடியாதவர்கள் அளவோடு வைத்துக் கொள்வது என்பது மிக மிக சிறப்பானது. அதே மாதிரி மருந்து மாத்திரைகள் ஒரு கட்டுக்குள் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துது. எதுக்கு எடுத்தாலும் போய் கடையில் போய் மருந்து வாங்கி நம்மளே சாப்பிட்டுக்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மோசமான பழக்கத்திலிருந்து எல்லாம் வெளியில வந்துட்டா இந்த நரம்பு தளர்ச்சி எல்லாம் பார்த்துக்கலாங்க. சரிங்க, இதுக்கு நம்ம தமிழ் மருத்துவத்திலிருந்து சிறப்பான வழிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டு வழிகளை சொல்ல முடியுங்க. ஒன்று திரிகடுக சூரணம்னு ஒன்று இருக்குங்க, நாட்டு மருந்து கடை கிடைக்குங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணு தான் திரிகடுகம்னு பேரு. இதைய தேனில் கலந்து சாப்பிடலாம். எவ்வளவு எடுத்துக்கலாம், ஒரு கால் சிட்டிகை அல்லது அரை சிட்டிகை, அந்த வயதுக்கு பொறுத்த மாதிரி வச்சுங்களேன். சின்னவங்களா இருந்தா ஒரு பன்னிரெண்டு பதிமூன்று வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் சிட்டிகை போதுமானது. இல்லை அதுலேருந்து மேலே இருக்காங்க, பாதிப்பினுடைய தன்மை வயது அதுக்கு தகுந்தாற் போல ஒரு கால் சிட்டிக்கோ அரை சிட்டிக்கோ தேன் கலந்து இரண்டு வேளை சாப்பிட்டு வரலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வசம்பு இருக்குது இல்லைங்களா, வசம்பை பொடியாக்கி இதே போல ஒரு கால் சிட்டிக்கோ அரை சிட்டிக்கோ பனங்கற்கண்டு இதை சேர்த்து கலந்து கொண்டு வந்து பாருங்க. நீங்க ஒன்று தண்ணீர் கலந்து சாப்பிடலாம். எதுங்க? வசம்பு, பனங்கற்கண்டு இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொடியாக்கி கொண்டு கால் சிட்டிக்கு ப வசம்பு பொடியும் பனங்கற்கண்டு சிறிதளவு இனிப்புக்கு கொஞ்சம் போல சேர்த்து கொண்டு நீங்க தண்ணீர் கலந்து கூட சாப்பிட்டு வரலாங்க. நரம்பு தளர்வுக்கு வந்து மிக சிறப்பான நிவாரணியாக இருக்கக்கூடியதுங்க. எவ்வளவு நாளைக்கு எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள்ல ஒரு பாதியை பிரிச்சிருங்க. சாரி, நான்குல ஒரு பகுதியை பிரிச்சிருங்க. பன்னிரெண்டு நாட்கள் வருமா? தொடர்ந்து பன்னிரெண்டு நாட்கள் சாப்பிட்டு பாருங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்றை பின்பற்றுங்க. பன்னிரெண்டு நாட்களே உங்களுடைய நரம்பு தளர்ச்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வருகிறீர்களான்னு பாருங்க. அது உங்களுக்கு சிறந்த வழியாக இருக்கும். இல்லாட்டி ரெண்டுல ஏதோ ஒன்று ஒன்றை முயற்சித்து இல்லாட்டி மற்ற இன்னொன்று சொல்லியிருப்போம் இல்லையா, அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நரம்பு தளர்ச்சிக்கு இது ஒரு சிறந்த நிவாரணியாக உங்களுக்கு அமையும். கடைபிடித்து பலன் பெறுங்க. ஓகே, இப்ப நரம்பு தளர்ச்சி குறித்து இந்த பதிவில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. பாருங்க, அடுத்த தலைப்பு என்னன்னு தெரியுங்களா? மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது எப்படி? மிக மிக எளிமையான வழிகள்ல என்னவெல்லாம் செய்தால் இந்த மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு அது தெரியாம தாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, புரிஞ்சுங்களா? ஆக இந்த விஷயத்தை குறித்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். பேஷ்.